Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்னு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி என் மேஷ ராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of two and seven, அதாவது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அதே மாதிரி கலத்திரஸ்தானம் ஏழாம் பாவம் அதுக்கும் அதிபன் அவன் தான். அவன் வந்து பாருங்க இப்ப ரிஷப ராசியில பயிற்சி ஆகியிருக்கா. அப்ப உங்களுக்கு ரெண்டாம் வீடு. அப்ப தன குடும்ப வாக்குஸ்தானத்தினோட அதிபன் தன குடும்ப வாக்குஸ்தானத்திலேயே பயிற்சி ஆகியிருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவா வந்து பாருங்க, மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு அந்தஸ்து செல்வாக்கு எல்லாமே வரும். அது எப்படிங்க வரும்? நாங்க ஏழரை நாட்டு சனியில இருக்கோம் இல்லைங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழரை நாட்டு சனியில இருந்தாலும் குரு பகவான் ஒரு வருஷம் நிறைய நல்லது செய்ய போறா. குரு பகவான் எப்படி கொடுப்பாருன்னா கொஞ்சம் slow and steady wins the race அந்த மாதிரி வந்து பலன்களை கொடுப்பாரு. ஆனா சுக்கிர பகவான் வந்து பாருங்க சட்டுன்னு வந்து பலன்களை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு வசதி வாய்ப்பு அதிகமாகும், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும், குடும்பத்துல ஒரு விதமான நிம்மதி சந்தோஷம், நிறைய பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சனி பகவான் வந்து பாருங்க ஏழரை நாட்டா சனியா வரத்துக்கு முன்னாடியே, இந்த ஏழரை நாட்டம் வரத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சுங்க. அது உண்மைதான். அவர் வந்து பாருங்க சனி பகவான் அவர் வர்றதுக்கு சில மாதங்கள் முன்னாடியே நற்பலன்கள் கொடுக்கலனாலும் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாரு, தீய பலன்கள் கொடுக்கணும்னாலும் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாரு. ஆனா சனி ரொம்ப வேகமா கொடுக்க மாட்டார். அவரை வந்து மந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நிதானமா தான் கொடுப்பாரு. என்னங்க சொல்றீங்க, எங்களுக்கு சந்தோஷம் எல்லாம் பெருசா வந்து வரலைங்க, ஆனா சனி நல்லது கொடுக்கும் போது பெரிய லெவல்ல சந்தோஷம் சட்டுன்னு வரல. ஆனா சனி ஏழரை நாட்டு சனியா வந்ததுல இருந்து அந்த கெடுபலன்கள் சட்டுன்னு வருது அப்படின்னா அவர் சட்டுன்னு கொடுக்கறது இல்லைங்க, அவர் நிதானமா தான் கொடுப்பாரு. ஆனா அந்த பிரச்சனைகள் வந்து இன்டென்சிஃபைடா இருக்கும், ரொம்ப டீப் சீட்டடா இருக்கும். அப்ப அந்த பிரச்சனைகளை நம்ம சமாளிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த பிரச்சனைகள் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா எல்லா பிரச்சனைகளும் நல்லதுக்கே, தீட்ட தீட்ட தீட்டதான் வயிறும். அதனால அவர் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு ஒரு நல்ல படிப்பினையா தான் இருக்கும், கவலைப்படாதீங்க, சரிங்களா?
அதுக்கும் மேல ஒரு வருஷம் குரு நல்லது செய்ய போறாரு, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அதுக்கும் மேல இந்த ஒரு மாசம் சுக்கிரன் ரெண்டாம் பாவத்துல உட்காந்து நிறைய நல்லது செய்ய போறார். ஆக என்ன சொல்ல வர அப்படின்னா, ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா, அந்த பஞ்சாயத்தெல்லாம் இவர் வந்து ஓவர் கம் பண்ணுவார். அப்பனா என்ன, பஞ்சாயத்தெல்லாம் மொத்தமா தீந்துருமா, என் குடும்பத்துல பயங்கர ஹாப்பினஸ் வந்துருமா? அப்படி கிடையாது. நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்ல ஓகே உங்களோட புத்திசாலித்தனத்தால நீங்க அதை ஓவர் கம் பண்ணலாம், அதை தீர்த்து வைக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்க பேசக்கூடிய பேச்சுக்கு ஒரு மரியாதை அப்படின்றது இருக்கும். ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா சொல்வாக்கு செல்வாக்கு அப்படின்றது மிகுதியாகும், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்ப ரெண்டாம் பாவத்துல வந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மேஷத்துக்கு எல்லா விதத்திலயும் நல்லது கொடுப்பார். எந்தெந்த விதத்துல? பொதுவா வந்து பாருங்க, உங்களுக்கு மரியாதை இருக்கு, குடும்பத்துல நிம்மதி இருக்கு அப்படின்னாலே நம்மளால சாதிக்க முடியும். குடும்பத்துல நிறைய பிரச்சனை இருந்துட்டே இருக்குன்னா அந்த பிரச்சனைகளை யோசிச்சே நம்மளால வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது இல்லைங்களா? அப்ப ஃபேமிலி வைஸ் காம்ப்ளிகேஷன் இல்ல, நம்ம சொல்ற பேச்சு ஓரளவுக்கு கேக்குறாங்க, நம்ம சொல்லுக்கு மரியாதை இருக்கு அப்படின்னு போது நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம், அடுத்து என்ன சாதிக்கலாம், என்ன பண்ணலாம், ஆஹ் நம்ம வந்து தொழிலை எப்படி முன்னேற்றலாம், தொழிலை எப்படி முன்னேற்றி கொண்டு போலாம். சனி வேற வந்து உட்கார்ந்துட்டு இருக்கானே, இவங்க எல்லாம் வேற பேசும்போதெல்லாம் சொல்றாங்களே உழைங்க உழைங்க உழைங்க, உழைக்கிறது சனிக்கு ரொம்ப பிடிக்கும், எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேறுவீங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே. முக்கியமா இந்த அம்மா எப்ப பாரு அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்காங்களே. அப்ப நம்ம ஓட ஆரம்பிக்கலாம். ஓட ஆரம்பிங்க. ஓட ஆரம்பிச்சா உங்க டெஸ்டினி நீங்க அடைவீங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உண்மையாவே சனிக்கு உழைக்கிறவங்களை ரொம்ப பிடிக்குங்க. நீங்க உழைக்கிறதுக்கு கவலைப்பட மாட்டீங்க. ஆஹ் ஒரு ஆளுமை நிறைஞ்ச பர்சன். ஏமாத்துறவங்கள பிடிக்காது. மேஷத்துக்கு ஏமாத்த தெரியாது, மத்தவங்களை பொய் சொல்லி துரோகம் பண்றவங்கள பிடிக்காது. மேஷத்துக்கு மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணவும் தெரியாது, பெரிய லெவல்ல பொய் சொல்லி மத்தவங்களை மண்ணுக்குள்ள புதைக்கவும் தெரியாது. அப்புறம் என்ன கவலை? ஓடணும், உழைக்கணும், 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 உழைக்கணும். இந்த ஏழரை வருஷமும் உழைக்க நீங்க ரெடியா இருந்தா சனி பகவான் உங்களை எல்லளவும் கெடுக்க மாட்டார். இதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி இருக்க அதுக்கும் மேல இந்த ஒரு மாசம் வந்து பாருங்க, சுக்கிரன் சூப்பர் டூப்பரா நிறைய நல்லது செய்ய போறார். சரிங்க, எல்லாம் ரைட்டு. பரிகாரம் ஏதாவது இருக்கா? எப்பயுமே நீங்க பரிகாரம்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பீங்களே அப்படின்னா, பரிகாரம் நாங்க சொல்றது வந்து பாருங்க, ஆஹ் நல்ல பலன் அளிக்கக்கூடியதுதான் நாங்க சொல்லுவோம். சும்மா ஏதோ ஒண்ணு போற போக்குல ஒரு பரிகாரத்தை சொல்லிட்டு போறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு பத்து ரூபாய் வேலை செய்யறோம்னா அதுல நூறு ரூபாய் பலன் வரும். பத்து ரூபாய் வேலை செய்யறோம்னா ஆயிரம் ரூபாய் பலன் வரும். அந்த மாதிரி பரிகாரங்கள் தான் சொல்லுவோம். அந்த விதத்துல மேஷம் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா துர்கை தாயார வழிபாடு பண்ணணும். வீட்டு பக்கத்துல சின்ன கோயில் இருக்கு அப்படின்னா கூட அதுல துர்கை சன்னதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க, சில வருடங்களுக்கு முன்னாடி துர்கைக்கு விளக்கேத்துறது, ராகு காலத்துல விளக்கேத்துறது அப்படின்றது ஒரு பெரிய வழிபாடு, ஒரு பெரிய பரிகாரமா இருந்துச்சு. இன்றளவும் அது இருக்கதான் செய்யுது. அப்ப அதனால சின்ன சின்ன கோயில்ல கூட துர்கையை பிரதிஷ்டை பண்ணாங்க. அப்ப வீட்டு பக்கத்துல எந்த கோயில் இருக்குன்னாலும் துர்கை அப்படின்னு ஒருத்தி இருப்பா. அவளுக்கு நீங்க போயிட்டு எலுமிச்சம்பழ விளக்கு ஏத்தணும் அப்படின்னு இல்லைங்க, நெய் விளக்கு ஒண்ணு ஏத்தி ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றுக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.